ஆமாடா FJ அப்படிதான். கட்டிப்பிடிப்பது எப்படி அப்படின்னு சொல்லி அவன் ஆதிரைக்கு ட்ரெய்னிங் குடுத்துட்டு இருக்கான். இது வந்து ஒரு பயிற்சி பற்ற. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து கட்டிப்பிடிப்பது எப்படின்னு ஒரு கோர்ஸ் போயிட்டு இருக்கு. இதுல வெளியில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இப்படிதான் கட்டிப்பிடிக்கணும். நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. அவன் வந்து ஆதிரையை கட்டி பிடிக்கல. கமலஹாசன் அவர்கள் எப்படி வசூல் ராஜா MBBS திரைப்படத்துல எல்லாரையும் கட்டி பிடிச்சி கட்டிப்பிடி வைத்தியத்தை சொல்லி கொடுத்தாரோ, அதே மாதிரி அன்பை எப்படி பரப்புறது அப்படின்றதுக்காக தம்பி வந்து ஆதிரையை கட்டி பிடிச்சிருக்கான். நீங்க காஜியில இவன் கட்டி பிடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி தப்பா நினைச்சுக்காதீங்க. இறுக்கி ஏன் கட்டி பிடிச்சிருக்கான் அப்படின்னா கொஞ்சம் லைட்டா லூஸ் விட்டா கூட காத்து உள்ள பூந்துரும்ல. காற்று வெளியிடை, காற்று கூட போகாத அளவுக்கு இறுக்கி கட்டி பிடிக்கணும் அப்படின்றத நன்கு தெரிஞ்சு வச்சிருக்கான். ட்ரைனிங் பா, இதெல்லாம் பார்த்து கத்துக்குங்க. அது மட்டும் அல்லாமல் ஆதிரை அவர்கள் வந்து அழுது இருக்கிறாங்க. அதனாலதான் தம்பி கட்டிப்பிடிச்சு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. என்ன நடந்துச்சு ஆதிரை அழுகிற அளவுக்கு? செல்லத்தை யாரா அழுக வச்சது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய விஜே பார்வதியா தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நடந்த டால் டாஸ்க்ல FJக்கு ஆதரவாக பேசணும்னு போன ஆதிரைய விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கி நல்ல பிஞ்ச செருப்படி கொடுத்து பார்வதி அனுப்பிட்டாங்க. அதுல ட்ரிகரான, அதுல கேவலப்பட்ட நம்மளுடைய ஆதிரை உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கு. ஆஹா, நமக்காகத்தானே போய் இவ சப்போர்ட் பண்ணி செருப்படி வாங்கிட்டு வந்திருக்கா, இவளை எப்படியாவது சமாதானம் பண்ணணுமே அப்படின்னு முடிவு பண்ண FJ புடிச்சிட்டான். விட்டுறாதடா, இன்னைக்கு பூடி, இன்னைக்கு தாண்டா வாய்ப்பு, அழுகுறாடா, நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கடா அப்படின்னு சொல்லி அப்படியே நல்லா இறுக்கி இப்படி பிடிச்சிருக்கிறாப்ல, இப்படி நல்லா இப்படி பிடிச்சிருக்கிறாங்க. ஆஹா ரைட்டு, இவன் என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. வேற யாரும் இல்ல, துஷாரு, ஆரோரா சின்க்ளேரு. ஆஹா, இவங்க காஜியில நம்மள மிஞ்சிருவாங்க போல இருக்கே, நம்ம தான் லவ் கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இவன் எல்லை மீறி போயிட்டு இருக்கானே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு துஷார் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். டேய் என்னடா இப்படி போய்கிட்டு இருக்க, நானும் தான்டா லவ் கண்டென்ட் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ஆனா இந்த அளவுக்கு இல்லையேடா அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கான். அரோரா சின்க்ளேர் உட்காந்துக்கிட்டு, நான் கமருதீன் கூட, வாட்டர்மெலன் ஸ்டார் கூட, துஷார் கூட 3 ட்ராக் ஓட்டினா அந்த 3ஐயும் முடிச்சு விடுற மாதிரி இவன் இந்த அளவுக்கு இறுக்கி கட்டி பிடிக்கிறானே, இப்ப நம்ம என்ன பண்றது, துஷாரோட நம்மளும் ஏதாவது வித்தியாசமா யோசிப்போம் அப்படின்னு ஒட்டுமொத்தமா இந்த ஷோவை ஆபாசமா மாத்துறதுக்கு இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இதை காமெடியாக கடந்து போகலாம். இதை குழந்தைகள் பாக்குறாங்கன்ற அடிப்படை அறிவு இவங்களுக்கு இல்ல. அந்த குழந்தைகளுக்கு கிட்டத்தட்ட இவன் சின்ன பையன், அந்த பொண்ணுக்கு 30 வயசு, இவனுக்கு ஒரு 23 வயசு, 7 வயசு வித்தியாசம் இருக்கக்கூடிய ஒரு நபர். எப்பா கட்டி பிடிச்சி கன்சோல் பண்றது தப்பாப்பா? டேய் ஏன் கட்டி பிடிச்சுதான் நீ கன்சோல் பண்ணுவியா? டேய் ஆறுதல் சொல்றதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்குடா. அந்த வழிகளை தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்லலாம், கண்ணீரை தொடச்சி விட்டு ஆறுதல் சொல்லலாம், நிறைய ஜோக் சொல்லி சிரிக்க வைக்கலாம். இது மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குடா ஒருத்தரை ஆறுதல் சொல்லி ஒருத்தரை அமைதிப்படுத்துறதுக்கு. கட்டி பிடிச்சி ஒரு நொட்டினாதான் அந்த ஆதிரை வந்து ஆறுதல் ஆகுமா? என்னங்கடா பித்தலாட்டம் இது? சரி இவன் தான் கட்டி பிடிக்கிறான், இதை ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு வேணாம்ப்பா அதெல்லாம் பண்ணாதன்னு சொல்லியிருக்கணும்ல இந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு அது வேணும், அது அந்த பொண்ணு அதுக்கு தான் ஆசைப்படுது. அவன் FJ அப்படின்றவனோட அவன் தெளிவா சொல்றான், இவனே எல்லா பெண்கள்ட்டையும் வந்து நீ ஆபாசமா பேசுற, 18+ கண்டென்ட் பேசுற, என்கிட்டயும் அதை பேசுற அப்படின்னு சொல்லும் போது, நான் எல்லார்ட்டையும் தான் பேசுறேன்னு அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கு இவன் சொல்றான், நீ பேசுற மத்தவங்க எல்லாம் பெண்கள், ஆம்பளையா இருக்கிற என்கிட்ட மட்டும் தான் 18+ கண்டென்ட் பேசுற அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறான். இந்த பொண்ணு சொல்லுது, நம்ம ரெண்டு பேரும் ஃபிளிட் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஆனா என் பாய் ஃப்ரெண்டு கிட்ட வெளியில நான் சொல்லிட்டு தான் வந்தேன், உள்ள போய் இந்த மாதிரி அசக்கு பிசக்கான கண்டென்ட்ல நான் மாட்டிக்கிட்டா நீ என்ன தப்பா நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு வெளியில பாய் ஃப்ரெண்ட்ட சொல்லிட்டு தான் வந்துச்சான். அந்த பாய் ஃப்ரெண்டுடைய நிலைமையை நினைச்சா தான் உண்மையிலேயே ரொம்ப பரிதாபமா இருக்கு. ப்ரோ சாரி ப்ரோ, நம்ம வீடியோ கீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசை தேத்திக்கிங்க. இதை நான் திட்டமிட்டு செய்யல, அங்க என்ன நடக்குதோ அதை தான் நம்ம இங்க சொல்றோம். பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் காஜி கண்டென்ட் கொடுக்க போவது யாரு என்கிற போட்டி பிக் பாஸ் போட்டியாளர்களுக்கு மத்தியிலே எழுந்திருக்கிறது. குறிப்பாக துஷார் மற்றும் ஆரோரா சின்க்ளர் FJ இந்த ஆதிரையை இறுக்கி கட்டி பிடிச்சத பக்கத்துல நின்று ஆன்னு பாக்குறாங்க. ஆரோரா மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கோம், டேய் நானும் உன் கையை பிடிச்சேன், கட்டி பிடிச்சேன், என்னென்னமோ பண்ணேன், கடைசி வரைக்கும் நீ ஒண்ணுமே பண்ணலையடா பாவி. சீசன் ஆரம்பிச்சு ஒரு வாரம் தான் ஆகுது, இந்த பாத்தியா காத்து கூட உள்ள போகாத அளவுக்கு எப்படி கட்டி பிடிச்சிட்டு இருக்கான் பாரு. நீயும் தான் இருக்கிறியடா தண்ட கருமாந்திரமே, உன்னை நம்பி நான் லவ் கண்டென்ட் பண்ணதுக்கு, உன் கூட பண்ணதுக்கு நான் வாட்டர்மெலன் ஸ்டாரு, அவனாவது கண்ணாடிக்கு அந்த பக்கம் நின்றுக்கிட்டு லிப்ப அப்படின்னு வச்சுக்கிட்டு நின்னான். நான் அவன் கூடயாவது லவ் கண்டென்ட் பண்ணி தொலைஞ்சிட்டு போயிருப்பேன். கண்ணை கலங்க வச்சு பொண்ணை புலம்ப வச்சு இப்படி பலூனக்காவை நம்ப வச்சு ஏமாத்திட்டியடா துஷாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க இப்படி ஒரு ட்ராக்ல வேற லெவல்ல எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம இதை விட பெட்டரா ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் நம்ம இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க முடியும் அப்படின்னு இதே துஷாரும் ஆரோரா சின்க்ளேரும் இன்னும் அதிகமாக எல்லை மீறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இதை விட ஆபாசமான நிறைய காட்சிகள் பிக் பாஸ் சீசன் 9ல நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இது யாருக்கு பாதிப்பு? பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு, மெச்சூரா இருக்கிறவங்களுக்கு, 18+ இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நிறைய மாணவ மாணவிகள் இந்த ஷோவை பாக்குறாங்க. இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் ரீல்ஸ் போடுறதா இருக்கட்டும், எவ்வளவோ விஷயங்களை மாணவ மாணவிகள், ஸ்கூல் கேர்ள்ஸ், 8th படிக்கிற பொண்ணுங்க, 10th படிக்கிற பொண்ணுங்க, அவங்க இதை பார்த்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன நினைப்பாங்க? இதை காதல்னு புரிஞ்சுக்குவாங்களா? அவன் 23 வயசு அந்த எஃப்ஜேன்றவனுக்கு, இந்த பொண்ணுக்கு 30 வயசு. 23 வயசு இருக்கிற பையன் 30 வயசு இருக்கிற ஒரு பொண்ணை இப்படி அவன் கட்டி பிடிச்சிட்டு இருக்கான்னா, பெண்கள், குழந்தைகள், மாணவிகளுடைய மனநிலை என்னவா இருக்கும்? எப்படி யோசிப்பாங்க அவங்க? இந்த துஷாரு, ஆரோரா சின்க்ளேரு, துஷாரு சின்ன பையன். இப்ப நான் இந்த விஜய் டிவியையும் பிக் பாஸையும் பார்த்து நம்ம நாக்க பிடிங்கிட்டு சாவுற மாதிரி கேட்கணும்னு நினைக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த சீசன்ல உங்களுடைய அஜெண்டா சின்ன வயது பசங்களை பெரிய வயது பெண்கள் இந்த மாதிரி வந்து காதல் பண்ணி அதை வந்து ஒரு அஜெண்டாவாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது தான் உங்களுடைய திட்டமாடா? என்னடா ட்ரை பண்றீங்க? What you guys are really trying?
தப்பில்ல. அது ஒரு 6 வயசோ, 7 வயசோ ஒரு பெண்ணுக்கும், ஆணுக்கும் வித்தியாசம் இருக்கிறது தப்பில்ல அப்படின்னு சொல்லி மக்கள்ட்ட வந்து ஃபேக் புரொபகண்டா பண்ற மாரியான திட்டங்கள போட்டிருக்கீங்களாடா? இந்த கேள்வி நமக்கு எழுது. ஏன் அப்படின்னா, சயின்டிபிக்கலியும் இது தப்பு. இது மாரலி, எத்திக்கலி மட்டும் தப்பில்ல. ஒரு பெண் தன்னை விட வயது கம்மியாக இருக்கக்கூடிய நபரை திருமணம் செய்தால், அந்த திருமண வாழ்வுல வந்து இல்லற வாழ்வுல சந்தோஷமாக இருக்க முடியாதுங்கிறத ஆய்வு முடிவுகள் சொல்லுது. ஒரு பையனுக்கும், பொண்ணுக்கும் 6 வயதாவது வித்தியாசம் இருக்கணும். ஒரு ஆண் பெண்ணை விட 6 வயது வந்து மூத்தவனா இருக்கும்போது அவன் மெச்சூர்டா இருப்பான். நெறைய விஷயங்கள வந்து அவன் கரெக்ட்டா ஹேண்டில் பண்ணுவான். அந்த குடும்ப வாழ்க்கை நன்றாக அமையும் என்று நிறைய ஆய்வுகள் சொல்லுது. அதற்கு எதிர்நிலையில இவனுங்க வந்து கேவலமா ஒரு அஜெண்டாவ வந்து புஷ் பண்றானுங்களோன்ற கேள்வி எழுது. ஏன்னா, இந்த கன்டென்ட்ட இவனுங்க திட்டமிட்டு வலிஞ்சு நம்மகிட்ட திணிக்கிற மாரி இருக்கு. இவனுங்க நெனச்சானுங்கன்னா, அழகா கட் பண்ணி தூக்கி போட்டு போயிடலாம். இப்ப இவன் கட்டி புடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் எப்படி வெளியில வருது? அப்ப திட்டமிட்டு இத வந்து மக்கள் பார்க்கணும் அப்படின்னு நெனச்சு தான் அவனுங்க பண்றானுங்க. இது வந்து உண்மையிலே கேவலமான விஷயம். இவன் இத பண்ணும்போது ஆதிரையாவது இல்ல இது வெளியில தப்பா போகும் அப்படின்னு யோசிச்சிருக்கணும். பட் ஆதிரைக்கு ட்ரெய்னிங் குடுத்தது யாருன்னா, புரட்சி பூர்ணிமா. அவங்க சீசன் 7ல தன்னை விட வயது கம்மியாக இருந்த காஜி நிக்சன் என்கிற நபரோடு வெண்ணிலவே வெண்ணிலவே வினை தாண்டி வருவாயா என்று டான்ஸ் பிராக்டிஸ பல நாள் பண்ணி மிகப்பெரிய அளவுல பிரபலமான நபர் தான் இந்த பூர்ணிமா. அவங்க சொல்லிக் குடுத்து இவங்க வந்திருக்காங்க அப்படின்றப்ப இவங்க இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்ல. நம்ம வயித்துலயும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு இந்த சீசன் முழுக்க இது தப்பு, இது தப்பு, இது தப்பு, இத பண்ணாதீங்க அப்படின்னு சொல்வது மூலமாக நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி இவங்கள காரி துப்புறது மூலமாக மக்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவனுங்க பண்ற சேஷ்டைகளை, சில்மிஷங்களை கட் பண்ணி நமக்கு அதை காட்டாம இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? நிறைய பேருக்கு இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கணும். நீங்களும் இந்த FJ, Aathirai, இந்த துஷாரு, அதுக்கப்புறம் ஆரோரா சின்க்ளேரை காரி துப்பணும், கழுவி ஊத்துனோம்னா கமெண்ட் செக்ஷன் காலியா தான் இருக்கு. தாராளமா துப்புங்கோ, கழுவி ஊத்துங்கோ, நானும் படிச்சு ரீப்ளே பண்றவங்கோ. அண்ட் Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. See in the next video. Bye bye.